STPM தேர்வில் இந்திய பட்டதாரி சங்க சிறப்பு வகுப்பை படித்த 38 மாணவர்கள் பல்கலைக்கழகம் செல்வதற்கு தகுதி பெற்றுள்ளனர். STPM தேர்வில் நெகிரி செம்பிலான் மாநில இந்திய பட்டதாரி சங்கத்தின் சிறப்பு வகுப்பில் படித்த 38 மாணவர்கள் சிறந்த தேர்ச்சி பெற்று நேரடியாக பல்கலைக்கழகம் செல்ல தகுதி அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. நாடு முழுவதும் கடந்த ஆண்டுக்கான STPM தேர்வு முடிவுகள் நேற்று வெளியிடப்பட்டது. இந்திய பட்டதாரி சங்கத்தின் சிறப்பு டியூஷன் வகுப்பில் படித்த மாணவி மயூரி தர்ஷினி ரவீந்திரன் 4 புள்ளிகள், மாணவி ஷியாலா ஸ்ரீ முருகையா 3.25 புள்ளிகள், ஜெகதீஸ்வரி சுகுமாரன் 3.25 புள்ளிகள், மாணவி யோகா ஸ்ரீ சிவாஜி கணேசன் 3.2 புள்ளி, இரட்டையர்கள் திஷாலினி மணிமுத்து, திவஷ்னி மணிமுத்து 3 புள்ளிகள், மாணவன் ரமணா செல்வகுமார், மாணவி தேவிகா தமிழ்செல்வன் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இவர்களுடன் பெற்றோரை இழந்த துயரத்திலும் மாமா அத்தை பராமரிப்பில் இருந்து வரும் மாணவி தாட்சாயினி நடராஜா 3.83 புள்ளிகளை பெற்று கல்வியில் சாதனை படைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிரம்பான் லோபாக் பகுதியில் இயங்கும் பட்டதாரி சங்கத்தின் டியூஷன் வகுப்பில் சேர்ந்து படித்த 50 ஏழ்மையான இந்திய மாணவர்கள் STPM தேர்வில் தேர்ச்சி பெற்று அரசு பல்கலைக்கழகங்களிலும் தனியார் பல்கலைக்கழகங்களிலும் செல்வதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது என்று அதன் தலைவர் முனைவர் டாக்டர் பழனி முத்துசாமி விளக்கினார். வசதி குறைந்த நிலையில் இருக்கும் இந்திய மாணவர்கள் கல்வியில் பின்தங்கிவிடக் கூடாது என்பதற்காக தொடங்கப்பட்டு 25 ஆண்டுகளாக செயல்படும் நெகிரி மாநில இந்திய பட்டதாரி சங்கத்தின் டியூஷன் வகுப்பில் படித்த 4000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து படித்து பல துறைகளில் முன்னேற்றம் அடைந்துள்ளனர் என அவர் குறிப்பிட்டார். தற்போதுள்ள நிலையில் STPM தேர்வு எழுதும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைந்து வருவதால் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு STPM தேர்வு பாடம் எடுப்பதற்கு ஆர்வத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அதற்கான கல்வி ஆலோசனைகளை மாநில இந்திய பட்டதாரி சங்கம் வழங்கி கல்வியில் சிறந்த மாணவர்களை உருவாக்கி மலேசியா பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வி தொடர உதவும் என்று அவர் நம்பிக்கையுடன் கூறினார்.
வணக்கம், என் பேர் தாரணிகுமார். நான் காஜாங் ஹை ஸ்கூலில் தான் படித்தேன். எனக்கு STPM result வந்ததில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஆரம்பத்தில் என்னோட செம் 1 அண்ட் செம் 2 ரிசல்ட்ஸில் வந்து அவ்வளோவா எனக்கு திருப்தி இல்லாட்டியும் நான் உலங்கெல்லாம் செஞ்சு என்னோட பாயிண்ட்டெல்லாம் வந்து நான் ஏற்ற முயற்சி செஞ்சேன். அப்புறம் நான் அது மட்டும் இல்லாமல் நான் நெகிரி செம்பிலான் இந்திய பட்டதாரி கழகம் என்ற டியூஷன் சென்டருக்கு நான் போனேன். அங்கே எனக்கு டாக்டர் பழனி மற்றும் மற்ற டீச்சர்ஸ்லாம் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து அவங்களால தான் எனக்கு இவ்வளோ நல்ல தேர்ச்சி எடுக்க முடிஞ்சுச்சு. அதே சமயத்தில் எனக்கு என்னோட பள்ளி ஆசிரியர் மற்றும் என்னோட பெற்றோர்கள் வந்து எனக்கு ரொம்ப மாரல் சப்போர்ட் கொடுத்து எனக்கு உறுதுணையாக இருந்தனால இந்த அளவுக்கு என்னோட ரிசல்ட் வந்துச்சு. அதனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வணக்கம், என் பெயர் ஜெகதீஸ்வரி சுகுமாரன். நான் நீலாயில இருக்கேன். என்னோட STPM வந்து நான் SMK Dato Mohamed Said பள்ளியில செஞ்சேன். என்னென்ன பாடம் எடுத்தேன்னா Pengajian Am, Sejarah, Ekonomi and Bahasa Tamil. இந்த பாடத்துலலாம் நான் சிறப்பு தேர்ச்சி பெற்றதற்கு காரணம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்னோட பேரண்ட்ஸ், என்னோட அச்சா சுகுமாரன், என்னோட அம்மா வாசுகி. அவங்களோட ஹெல்ப் துணை இல்லாம நான் வந்து STPM செஞ்சிருக்க முடியாது. அண்ட் செகண்ட் வந்து என்னோட ஸ்கூல் டீச்சர்ஸ். ஏதாச்சும் பாடம் ஏதாச்சும் தெரியலன்னா நான் அவங்ககிட்ட தான் போய் கேட்பேன். அண்ட் ஆஃப்கோர்ஸ் என்னோட நான் படிக்கிற டியூஷன் சென்டர் நெகிரி செம்பிலான் இந்திய பட்டதாரிகள் கழகம் நடத்துகிற டியூஷன்ஸ், அங்கே இருக்கிற டீச்சர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் ஸ்பெஷல் மென்ஷன் வந்து டாக்டர் பழனி சார். அவரோட கைடன்ஸ் இல்லாமல் கண்டிப்பாக என்னால் STPM முடிச்சிருக்க முடியாது. ஸோ கடைசியாக நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களோட மேற்கல்வி அடுத்த கல்வியை வந்து தொடர்றதுக்கு STPM வந்து ஒரு நல்ல சாய்ஸ். எப்படி வந்து எனக்கு அது ஒரு நல்ல சாய்ஸாக இருந்துச்சோ அதே மாதிரி உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். நன்றி.
என் பேர் வந்துட்டு தாட்சாயினி நடராஜா. நான் இந்த வருஷம் STPM தேர்வில் வந்துட்டு 3.83 எடுத்திருக்கேன். அதாவது 3 சப்ஜெக்ட், 3 பாடத்தில் வந்துட்டு ஏவும் இன்னொரு பாடத்தில் வந்துட்டு B ப்ளஸும் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு காரணமாக இருந்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. எனக்கு வந்துட்டு அப்பா வந்துட்டு 12 வயசில் இறந்துட்டார். ஸோ அம்மா 9 வயசில் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னோடய பாட்டி தான் எங்களை வளர்த்து படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு நாங்கள் எங்கள் அத்தை வீட்டில் இருக்கோம். என்னோடய பாட்டி இறந்ததுக்கப்புறம் எங்கள் அத்தை மாமா தான் எல்லோரும் பார்க்குறாங்க. ஸோ என்னோடய அத்தை மாமா பேரை நான் இங்கே சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அவங்க பேர் முனியப்பன் கோமலரும் ரமேஷ் கோமதி. இவங்க 4 பேர் தான் எங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்ருக்காங்க. ஸோ நான் தான் வீட்டில் மூத்த பிள்ளை. எனக்கு கீழே வந்துட்டு தம்பி 2 பேர், தங்கச்சி ஒரு ஆள் இருக்காங்க. ஸோ நான் இந்த STPM வந்துட்டு எனக்கு ஒரு ஸ்டெப்பாக இருக்கணும்னு நான் வந்துட்டு படித்து இப்போ நல்ல பாயிண்டர் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபார்ம் 6 முடிந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்துட்டு நெகிரி செம்பிலான் இந்திய பட்டதாரி கழகம் பழனி சார் வந்துட்டு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். முக்கியமாக பெங்காஜன் ஆம் சப்ஜெக்டில் அவர் எனக்கு தெரியாதது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரு. ஸோ அந்த சப்ஜெக்டில் நான் ஃபைனலாக ஏ எடுத்துட்டேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
வணக்கம், என் பேர் கிஷன்ராஜ் குழந்தைவேலு. போர்டிக்சனில் இருக்கேன். SMK திங்கி போர்டிக்சனில் தான் என்னோடய STPM முடித்தேன். இன்றைக்கி ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். இந்த தருணத்தில் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்த என்னோடய அம்மா அப்பாவுக்கும் ஆசிரியர்களுக்கும் நான் ரொம்ப கடன்பட்டிருக்கேன், நன்றி கூற விரும்புகிறேன். நிறைய நேரம் சோர்வாக இருக்கும்போது என் பக்கத்திலே இருந்து தோள் தட்டி உன்னால் முடியும், என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்த அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி கடன்பட்டிருக்கேன். பிறகு நெகிரி செம்பிலான் இந்திய பட்டதாரி கழகத்தில் தான் நான் என்னோடய அங்கே போய் படித்தேன். நிறைய உதவிகள் நிறைய விதத்தில் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இன்றைக்கி இந்த இடத்த நான் அடைஞ்சதுக்கு அவங்களுக்கும் நன்றி கூற விரும்புகிறேன். இந்த தருணம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, பெருமையாக இருக்குது. நன்றி.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.